ஹாய், நாம் இன்றைக்கி வந்து சிறுபருப்பு சிறுகீரை கடையல் செய்கிறது பார்க்கலாம் வாங்க. குக்கர் சூடாகிட்டு இருக்குது. அதில் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா ஒன்று போல் கலந்து வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். எப்படி வறுத்து வந்திருக்குது பாருங்கள், வாசம் வர வரைக்கும். இதில் வந்து இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுருக்கிற தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இந்த பருப்பில் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அரிசியை கழுவிட்டு அதை ஊற வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துக்கணும். நல்லா கலந்து கொடுங்க. அது கூடவே இன்னும் கொஞ்சம் பருப்பு வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். மஞ்சத்தூள் சிறிது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து கீரையை நல்லா அலசி எடுத்துக்கலாம். சிறுகீரை நல்லா எடுத்து தண்ணியெல்லாம் வடிகட்டி இப்போ கொதிச்சிருச்சு. அதை கீரை பருப்பு கூட கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள் பருப்பு. கீரையை சேர்த்து குக்கரில் ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. பருப்பு எப்படி வெந்திருக்கு பாருங்கள். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து கொடுங்க. உப்பு எல்லா இடத்துக்கும் போகட்டும். இந்த அளவு போதும், தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம். அப்படி சேர்க்கணுன்னு இருந்தால் தண்ணி சுட வச்சு தான் நீங்கள் சேர்க்கணும்.
இந்த சமயத்தில் நம்ம வந்து கீரைக்கு தேவையான மிளகாய் சேர்த்து தாளிச்சுக்கலாம். தாளிக்க தேவையான பொருள் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, மிளகு, பெருங்காயம் சிறிது, காஞ்ச மிளகாய், பூண்டு ரெண்டு பல், ரெண்டு சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். தாளிப்பு கரண்டியில் ஆயில் சேர்த்து சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வெடிக்கட்டும். இந்த சமயத்தில் பூண்டையும் சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். வடகம் இருந்ததுன்னா அந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். அது இல்லாததுனால நான் இப்படி போடுறேன். நல்லா செவந்து வரட்டும் அந்த பூண்டும் சின்ன வெங்காயமும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் சேர்த்துக்குங்க. அவ்வளோ வாசமாக இருக்கும், செஞ்சு பாருங்கள் நீங்களும். இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம ரெடியாக வச்சுருக்க பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. இது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். தனியாத்தூள் சேர்த்துருக்கிறதுனாலும் அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துக்கொள்ளிங்களா, நீங்களும் செஞ்சு பாருங்கள், வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் சிறுகீரை பாசிப்பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். ஒயிட் ரைஸு, முட்டை, பருப்பு, சிறுகீரை பருப்பு, சிறுகீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. Thank you to.